கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, இரட்சகர் இயேசுவின் நாமத்தில் உங்களை அன்போடு கூட வாழ்த்துகின்றேன். விஞ்ஞானம் பெருகி வருகிறது, தொழில்நுட்பமும் பெருகி வருகிறது, குடும்பத்தின் நிலைகளும் மாறிக்கொண்டு போகிறது. முன்பெல்லாம் ஒரு குடும்பத்திற்கு மளிகை பொருட்களை வாங்க வேண்டும் என்றால் அதை ஒரு கணக்கெடுத்து ஒரு பேப்பரில் எழுதி கடைக்கு எடுத்துக்கொண்டு போய் அதை வாங்கி கொண்டு வருவார்கள். ஆனால் இன்றைய நாட்களில் பொருட்கள் வேண்டுமென்றால் உடனே ஆப்பில் என்டர் பண்ணினால் வீட்டை தேடி வந்து விடுகிறது. இது உங்களுக்கு ஒரு விசுவாச பாடத்தை கற்றுக் கொடுக்கிறது. ஒரு ஆப்பை டவுன்லோட் செய்கிறீர்கள், உங்கள் தேவைகளை அதில் பதிவிடுகிறீர்கள், பணத்தையும் செலுத்துகிறீர்கள், பொருள் வீடு தேடி வருகிறது. கர்த்தரும் இதே விதமான முறைமையைத்தான் உங்கள் தேவைகளுக்கு பயன்படுத்த விரும்புகிறார். ஒரு வசனத்தை வாசிக்க விரும்புகிறேன். அந்த வசனம் உங்கள் வாழ்க்கையிலே நிச்சயமாய் கிரியை செய்யும். மத்தேயு எழுதின சுவிசேஷம் 21ஆம் அதிகாரம் 22வது வசனம். மேலும் நீங்கள் விசுவாசம் உள்ளவர்களாய் ஜெபத்திலே எவைகளை கேட்பீர்களோ அவைகளை எல்லாம் பெறுவீர்கள் என்றார். வேதம் சொல்லுகிறது, நீங்கள் விசுவாசம் உள்ளவர்களாய் ஜெபத்திலே எவைகளை கேட்பீர்களோ அவைகளை எல்லாம் பெறுவீர்கள். ஒரு ஆப்பிலே பொருளை நீங்கள் பதிவிடுகிறீர்கள், தேவைகளை பதிவிடுகிறீர்கள். நீங்கள் எதை பதிவிட்டீர்களோ, எந்த பேட்டர்ன், எந்த மாடல், என்ன குவான்டிட்டியை பதிவிட்டீர்களோ அதுதான் உங்களை தேடி வருகிறது. சில வேளைகளில் மாறி வரலாம், மாறி வந்தால் திரும்ப அனுப்புகிறீர்கள். இங்கே ஆண்டவர் சொல்லுகிறார், நீ விசுவாசம் உள்ளவளாய் ஜெபத்தில் எவைகளையெல்லாம் கேட்பீர்களோ அவைகளை எல்லாம் பெறுவீர்கள். உங்கள் ஆண்டவர் ஏமாற்றாதவர், உங்கள் ஆண்டவர் பொய் சொல்லாதவர், உங்கள் ஆண்டவர் சொன்னதை செய்கிறவர். அவர் சொல்லுகிறார், எவைகளை கேட்பாயோ அவைகளை எல்லாம் பெறுவாய். நீ கேட்டுக்கொண்ட எல்லாவற்றையும் நிச்சயம் பெற்றுக்கொள்வாய். ஆனால் நீங்கள் கேட்பது தெய்வ சித்தப்படியான ஒரு காரியமாக இருக்க வேண்டும். இன்றைக்கு ஒரு பேனாவை எடுங்கள், ஒரு காகிதத்தை எடுங்கள், வரிசையாக எழுதுங்கள் உங்கள் தேவைகளை. இதெல்லாம் எனக்கு தேவையப்பா. மத்தேயு 21:22 படி நான் கேட்கிறேன், எவைகளை எல்லாம் கேட்பீர்களோ அவைகளை எல்லாம் பெறுவீர்கள் என்று சொன்னீரே. நான் இதை எழுதுகிறேன், விசுவாசத்தோடு அறிக்கை செய்கிறேன், நிச்சயமாய் பெற்றுக்கொள்வேன் என்று சொல்லுங்கள். எவைகளை கேட்பீர்களோ அவைகளை எல்லாம் நிச்சயமாய் பெற்றுக்கொள்வீர்கள். உங்களுக்காய் ஜெபிக்க விரும்புகிறேன். பரிசுத்தமுள்ள ஆண்டவரே, நல்ல பிதாவே, நீங்கள் விசுவாசம் உள்ளவர்களாய் ஜெபத்தில் எவைகளை கேட்பீர்களோ அவைகளை எல்லாம் பெற்றுக்கொள்வீர்கள் என்று சொன்னீங்கப்பா. உங்க பிள்ளைங்க விசுவாசத்தோடு எதையெல்லாம் கேட்கிறார்களோ ஆண்டவரே, அவைகளை எல்லாம் பெற்றுக்கொள்ளும்படி அவர்கள் விசுவாசத்தை வர்த்திக்க பண்ணுங்கப்பா. இந்த உலகத்தில் விஞ்ஞானமும் ஆண்டவரே தொழில்நுட்பமும் பெருகி வரும் பொழுது மனிதன் ஆண்டவரே கணினியில் எதை பதிவிடுகிறானோ அதையே திரும்ப பெற்றுக்கொள்ளவும் பார்க்கவும் தக்கதா இருக்கும் பொழுது, விசுவாசத்தோடு உம்மிடத்தில் சொல்பவற்றை, விசுவாசத்தோடு உம்மிடத்தில் ஜெபிப்பவற்றை பெற்றுக்கொள்வோம் என்ற ஒரு நம்பிக்கையை உடைய ஜனத்திற்கு தர வேண்டும் என்று சொல்லி ஜெபிக்கிறேன். ஆண்டவருடைய வலதுகரம் கிரியை செய்யட்டும், அற்புதங்களை செய்யுங்க, உங்க நாமத்தை மகிமைப்படுத்துங்க. எல்லா துதிகன மகிமை உங்களுக்கு ஏறெடுக்கிறோம். ராஜாதி ராஜா ஏசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். பிரியமானவர்களே, உங்கள் விசுவாசத்தை தேவன் கனம் பண்ணுகிறவர். எதை விசுவாசத்தோடு கேட்பீர்களோ அவைகளை எல்லாம் நிச்சயமாய் பெற்றுக்கொள்வீர்கள். விசுவாசியுங்கள், கேளுங்கள், பெற்றுக்கொள்ளுங்கள், மகிழ்ச்சியாய் வாழுங்கள். இந்த நாள் ஒரு வெற்றியின் நாள். God bless you.